அனைவருக்கும் வணக்கங்க. கீழே ஒரு வீடியோ இல்லை ஒரு ஃபோட்டோ இருக்கும் பாருங்களேன். அதை பார்த்தோன்னே ஒரு சில பேர் புரிஞ்சிருக்கலாம் இது எந்த ஸ்கூல் அப்படின்னு. ஒரு சில பேர்த்துக்கு தெரியலாம் இது பெரிய கான்வென்ட்டு, ஒரு பிரைவேட் ஸ்கூல் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, இது வந்து ஒரு அரசு பள்ளி, அதுவும் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி. இதை எதுக்கு நான் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இன்னைக்கு இருந்துச்சு. ஏங்க, நம்ம வந்து இப்போ டிவி விவாதத்தெல்லாம் பங்கெடுத்துக்கிறோம். அப்போ பேசும்போது தமிழ்நாட்டுடைய கல்வி அப்படின்னு சொன்னாலே இந்த வலதுசாரி ஆதரவாளர்கள்னு பேசக்கூடியவங்க, எதிர்கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்களாம் வந்து பயங்கரமா ஒன்றும் கல்வி தரம் சரியில்லைங்க, தமிழ்நாடு கல்வி அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்னதான் கிராஸ் ரேஷியோல இவ்வளோ உயர்ந்திருக்கிறோம், அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் ஐஐடியில் இவ்வளோ சேர்ந்திருக்கிறாங்க, இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம்னு ரெக்கார்டோட காமிச்சா கூட பொய்யானாச்சும் அவங்க நிறைய விஷயம் பேசுவாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்குற விதத்துல இந்த ஒரு வீடியோவை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இது பிளானே பண்ணலைங்க, ஆனா பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது ஒரு அரசு பள்ளியில ஒரு காமன் பிரேயர் எப்படி நடக்கும் தெரியுமா, அதெல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல ஓவர்டேக் பண்ற அளவுக்கு நடக்குதுங்க. உண்மையாலுமே இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு திருக்குறள், ஒரு பழமொழி, ஒரு சிந்தனை, அதை தாண்டி நியூஸ் வாசிக்கிறாங்க அதுல தமிழ்ல. அதுக்கப்புறம் ஒரு இங்கிலீஷ் நியூஸ், ஒரு பையன் வந்து எக்ஸ்ட்ராடினரிங்க. அந்த பையன் படிக்கும்போது அரசு பள்ளி நல்லா பார்த்துக்கோங்க, மேட்டுப்பாளையம் தொகுதியில, அதாவது ஒரு காரமடைன்னு ஒரு கிராமத்தம், அதை தாண்டி கண்ணார்பாளையம்ன்ற ஒரு ஏரியால இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளியில ஒரு பையன் என்னமா அந்த ப்ரொனன்சியேஷன், அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க.
Bay of Bengal has strengthened into a deep depression. It is likely to move north-northwestward and intensify further into a cyclonic storm. Today's sports news. The Women's Premier League series of 20 over cricket has been announced with the start date and venue. The Women's Premier League series will start on January 9 next year. The series will be held in Navi Mumbai and Vadodara. Today's English news comes ending. Thank you.
இதை பார்த்ததுக்கு அப்புறம்னாச்சும் நிறைய பேத்துக்கு உரைக்கணும். இந்த டிவியில வந்து பேசுறவங்க ஒரு சில இடத்துல மேடை போட்டு, அதாவது தமிழ்நாடு அரசை குறை சொல்றதா நினைச்சு இங்க படிக்கக்கூடிய நல்ல குழந்தைங்களை வந்து தேவையில்லாம விமர்சனம் பண்றீங்களே, எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களாம் படிச்சு இன்னைக்கு தேறி வந்துட்டு இருக்கு தெரியுமா. இன்னைக்கு எவ்வளவு ப்ரௌடா இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு கல்வி விஷயத்தையும் தப்பு சொல்றது, அதை தாண்டி இவங்க என்னமோ அப்படியே கல்வி தரத்தையே உயர்த்தி நிக்கிற போறது மாதிரி இந்த மும்மொழின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஏன் என் பிள்ளைங்கெல்லாம் படிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சும்மா சப்பக்கட்டு கட்டுறதுக்காகவே நீங்க பேசுற விஷயங்கள், அதை தாண்டி புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரோம் அப்பனாதான் குழந்தைங்களாம் நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பொய்யான பிம்பத்தை எல்லாம் இங்க பரப்பிட்டு இருக்காங்களே.
சில எதிர்கட்சிகள் வலதுசாரிகள்லாம் அவங்களுக்கெல்லாம் முக்கியமா நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு இருமொழி கொள்கை அப்படிங்கிறது அறிஞர் அண்ணா தொட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் வரைக்கும் வலியுறுத்துறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு கிராமத்துல அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் பேசக்கூடிய அந்த ஆங்கிலம் உங்களுக்கு அந்த பதிலை உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். சரிங்களா? நாங்க ஒன்னும் எங்களுடைய தாய்மொழியை தவிர்த்துட்டு ஆங்கிலத்தை உயர்த்தி பிடிக்கணும்னு பண்ணல. இன்னைக்கு உலகம் சார்ந்து இன்னைக்கு நம்ம குழந்தைங்க பயணிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உலக தொடர்பு மொழி அப்படிங்கிறது ஆங்கிலமா இருக்கிறதுனால அதை நாங்க ஏத்துக்கிறோம். அந்த அளவுக்கு எங்க குழந்தைங்க நல்லா பேசி நல்லா வராங்க. அது இந்த காலை உணவு திட்டம்ங்கிறது எவ்வளோ ஒரு வாஸ்டான ஒரு அப்ரோச், அதாவது வாஸ்டா ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா, காலையில நேரத்துல அந்த பிரேயர்ல அந்த குழந்தைங்களோட முகத்தை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா நிறைவா சாப்பிட்டு ரொம்ப நிம்மதியா அந்த நிக்கக்கூடிய அந்த சூழல், அதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குங்க. அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கக்கூடிய இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன்கிற திட்டம், இதெல்லாம் ஒரு தலை சிறந்த ஒரு இளைஞர் பட்டாளத்தை நாளைக்கு உருவாக்கும் அப்படிங்கறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க எந்த முதல்வருங்க சொல்லுவாரு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு வேணாலும் படிங்கம்மா, படிப்பை மட்டும் என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. படிப்பு தான் ரொம்ப முக்கியம். எங்க பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அந்த அப்ரோச், அதாவது கொஞ்சம் அந்த நாங்க சப்போர்ட் பண்ணோம்னா என் பிள்ளைங்க எல்லாம் மேல வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து ஒரு ஒரு கட்டத்தையா யோசிச்சு யோசிச்சு நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வச்ச முன்னெடுப்பு தான் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் இந்த அளவுக்கு பெருமைப்படுற அளவுக்கு நல்லா பேசுறாங்க, நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கும் போது ரொம்ப அது பெருமையா இருக்கு. இதை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும், அதை தாண்டி நம்ம பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு படிக்கிறதுலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட், விளையாட்டுலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல விளையாட்டுன்னா அது விளையாட்டு செய்தியா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அந்த விளையாட்டு செய்தியை இன்னைக்கு தலைப்பு செய்தியாக மாத்திய நம்மளுடைய துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். இது அரசியலெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் தாண்டி இந்த வீடியோல உங்களுக்கே புரியும் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இது ஒரு கட்சி சார்ந்து செஞ்ச செயல் இல்லை, ஒரு அரசாங்கத்துல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்திருக்கு, அதை தாண்டி நாளை இளைய தலைமுறையை எந்த அளவுக்கு உருவாக்கி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றா இருக்கும் நம்புறேன். அதற்காகவே இந்த வீடியோ. நன்றிங்க.